அனைவருக்கும் வணக்கம். நமது பயிற்சி மையத்தில் டிஎன்பிஎஸ்சிக்கான free online classes and test batches அவைலபிளாக கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு விசிட்டராக அப்படி இருந்தீங்கன்னா முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக கேளுங்க, உங்களுக்கு அப்போ தான் பயனுள்ள தகவல் கிடைக்கும். இன்றைக்கி 25/4/2025 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெட் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ்டு. அதற்கு முன்னாடி நாங்கள் ஒரு சின்ன தகவல் சொல்லிடுறோம். நீங்கள் அந்த ஃப்ரீ கிளாஸஸ் டிஎன்பிஎஸ்சிக்கான ஃப்ரீ கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீடியோ கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டு WhatsApp group link தருவோம். ஒன்று டெஸ்ட் பேட்சுக்கான WhatsApp group link, இன்னொன்று கிளாஸ்க்கான WhatsApp group link. அந்த ரெண்டு வாட்ஸ்அப் லிங்க்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஃப்ரீ கிளாஸஸ் நம்ம டெய்லியுமே கொடுத்துட்ருக்கோம். டெய்லியுமே காலையில் 5 to 6, மதியம் வந்து 10 to 11:30, evening வந்து 2 to 3, evening 6 to 7:30, night வந்து 9 to 10. மொத்தம் அஞ்சு டைம் கிளாஸஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். டெஸ்ட் பேட்சஸும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த கிளாஸஸ் வேணும்னு நினைக்கிறவங்க வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link, ரெண்டு WhatsApp group லிங்க் கொடுத்துருப்போம். ரெண்டுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எதில் வேணுமோ உங்களுக்கு டெஸ்ட் வேணுமோ டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம், கிளாஸஸ் வேணுமோ கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம், ரெண்டு வேணுமோ ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம என்ன தகவல் சொல்ல போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கான அஃபீஷியல் அவங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரியே இந்த 25/4/2025 அன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எவ்வளோ போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3935 போஸ்டிங்க்கான குரூப் 4க்கான நோட்டிஃபிகேஷன், இளநிலை உதவியாளருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம வந்துருச்சு. சொன்ன மாதிரியே அவங்க டேட் பார்த்திங்கன்னா எப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 25/4/2025 முதல் ஜூன் 12ஆம் தேதி எக்ஸாம் டேட் ஜூன் 12ன்னு கொடுத்துட்டாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் தான், ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் பண்ணணும். அப்ளிகேஷன்ஸ் வந்து அப்ளிகேஷன் இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. மே 24ஆம் தேதி வரைக்கும் அப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் சம்மந்தமாக அதை எப்படி பண்ணணும், என்ன ப்ராசஸ், என்னென்ன சர்டிஃபிகேட் வேணுங்கிறத அடுத்தடுத்த நம்ம வீடியோவில் நம்ம கொடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி நம்ம சிலபஸ் மாற்றிருந்தாங்க. ஆல்ரெடி சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஜிஎஸ்சில் கொஞ்சம் வெயிட்டேஜ் மாறிச்சு, ரீசனிங் டாபிக்ஸ் எக்ஸ்ட்ரா பண்ணியிருந்தாங்க. மேக்ஸில் உங்களுக்கு எல்லாமே அது மாதிரி மாற்றிருக்காங்க. இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு கோல் அச்சீவ் பண்ணிடலாம். தொடர்ந்து கான்சன்ட்ரேட்டிவாக படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும். சிலபஸ் வந்து தமிழ் பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சு படித்து தமிழில் 98 கொஸ்டின் அடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா அழகாக கண்டிப்பாக போஸ்டிங் போயிடலாம். நேரடி நியமனம் தான். நம்ம இது ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணாலே டக்குன்னு நம்ம போஸ்டிங் போயிடலாம். ஸோ அந்த நேரடி நியமனத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஃப்ரீ கிளாஸஸ், நமது பயிற்சி மையத்தின் சார்பாக நம்ம ஃப்ரீ கிளாஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஃப்ரீ கிளாஸஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த ஃப்ரீ கிளாஸ் டைமிங் எல்லாமே வந்து உங்களுக்கு லிங்க்கு, எப்படி கிளாஸ் ஜாயின் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு நம்ம கொடுத்துட்றோம். அந்த ஃப்ரீ இலவச பயிற்சி வகுப்புல நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ஒரு பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஆன்லைன் வழியாக நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு டெஸ்டஸும் அதிலே வந்துடும். ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த கிளாஸஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link இருக்குது, அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கிங்க. நம்மளுடைய பயிற்சி மையத்தோட காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல்லே இருக்குது. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஃபர்தராக டீட்டெயில் கேட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
அதை தொடர்ந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 3935 காலி பணியிடங்கள் கண்டிப்பாக இப்போ கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எக்ஸாம் முடிஞ்ச ரிசல்ட் வர்றப்ப கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் பணியிடங்கள் கண்டிப்பாக கூடும்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா கண்டிப்பாக வருஷம் வருஷம் சொல்கிறது ஒன்று, அவங்க இது பண்ணுறது ஒன்று தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக தொடர்ந்து படிங்க. முயற்சி செஞ்சு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இந்த ஆண்டு நம்ம வந்து ஒரு அரசு அதிகாரியாக நம்ம போயிடலாம். ஸோ தொடர்ந்து படிங்க. 25ஆம் தேதியிலேருந்து இன்னையிலேருந்தே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் விண்ணப்பிக்கிறது வந்து இன்னையிலேருந்தே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதுக்கான ஆன்லைனில் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அது எப்படி விண்ணப்பிக்கிறது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம கொடுக்கலாம். ஸோ மக்கள் வந்து இன்னையிலேருந்தே அனைவருமே இன்றிலேருந்து நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக 90 நாளுக்குள்ளே நீங்கள் அடித்து பாஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு அரசு அதிகாரியர் ஆயிடலாம். ஸோ படிக்க ஆரம்பிங்க. All the best. தொடர்ந்து முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வெற்றி அடைஞ்சிடலாம். தமிழில் வந்து நீங்கள் புரிஞ்சு படிச்சிங்கனாவே ஈஸியாக அழகாக தமிழில் 98 கொஸ்டின்ஸ் அடிச்சிடலாம் ஈஸியாக. ஸோ நமது பயிற்சி மையத்தினுடைய ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி பயன்பெற தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். டிஸ்கிரிப்ஷன் கீழே வீடியோக்கள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதில் கமெண்ட் கொடுங்க. கண்டிப்பாக அதை நாங்கள் பூர்த்தியாக செஞ்சு கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு பெய்டு டெஸ்ட் பேட்ச் ஒன்று போயிட்டுருக்குது. அந்த பெய்டு டெஸ்ட் பேட்சில் மினிமம் 100 பேருக்கு மட்டும் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி 100 பேர் போயிட்டுருக்கு, ஒரு டெஸ்ட் பேட்ச் ஆரம்பித்து போயிட்டுருக்கு. இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் ஒரு பெய்டு டெஸ்ட் பேட்சும் ஒன்று கொடுத்துட்ருக்கோம். பெய்டு டெஸ்ட் பேட்ச்னால் நம்ம ரொம்ப அமௌண்ட்லாம் கூட வாங்கல. இது ஒரு இந்த பயிற்சி மையம் ஒரு ட்ரஸ்டின் கீழே இயங்குறதுனால மினிமம் அமௌண்ட்டாக 299, 299 ரூபா மட்டும்தான் முதல் 100 நபர்களுக்கு மட்டுமே இந்த கட்டண சலுகை கிடைக்கும். 100 பேருக்கு மட்டும் தான் நம்ம டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம். கிளாஸஸும் அதே மாதிரி தான் 100 பேருக்கு மட்டும் தான் நம்ம கூகுள் மீட்டில் தான் கிளாஸ் கொடுக்குறோம். 100 பேருக்கு மட்டும் தான் கிளாஸ் கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் அந்த ஃப்ரீ பெய்டு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினச்சாலும் மறக்காமல் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், எங்களுடைய பயிற்சி மையத்தோட வாட்ஸ்அப் நம்பர் அண்டு தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பர் 9976 12 46 39. திரும்ப நம்பர் சொல்கிறோம், 9976 12 46 39 அப்படிங்கிற நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். அல்லது இந்த நம்பர் ஒரு வேளை கால் பண்ணி எடுக்கலை சார் அப்படின்னா 6383353329 அப்படிங்கிற நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி ஃபர்தராக டீட்டெயில் கேட்டு எடுத்துக்கலாம். இந்த நம்பருக்கும் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு மெசேஜ் பண்ணி ரிப்ளை வரல அப்படின்னா 8807004639 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணக்கூடாது, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் கேட்டீங்க அப்படின்னா ஃபர்தராக டீட்டெயில் கொடுத்துருவாங்க. குரூப் 4 இந்த ஆண்டு 2025இல் கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு டிசம்பருக்குள்ளே கண்டிப்பாக போஸ்டிங்கும் போட்டுருவாங்க. ஸோ அதனால் அதற்கான வேலைகள் முன்பரமாக நடக்கும். ஸோ தொடர்ந்து படிங்க. உங்களுக்கு என்ன தேவையோ எங்களோட சேனல், எங்களோட பயிற்சி மையம் சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கான அனைத்து வகையிலும் உதவி செய்ய நாங்கள் அந்த பயிற்சி மையம் காத்திருக்கிறது. தொடர்ந்து படிக்கிறதை தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இந்த ஆண்டு நம்ம அரசு அதிகாரிகளாக சென்று விடலாம். ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணுறதுங்கிறது 25/4/2025 டு 2025 டு மே 24ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக 30 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. பொறுமையாக பண்ணுங்கள். அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு 4 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. 29 டு 29 நான் ஒரு 4 நாள் டைம் லாஸ்ட்டில் வந்து அப்ளிகேஷன் பண்ணி முடிச்சு 4 நாள் அது கரெக்ஷன் ஏதாவது இருந்தாலும் பண்ணிக்கலாம். பொறுமையாக பண்ணுங்கள். என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், அது என்ன ஏஜ் ரிலாக்ஸ், என்ன ஏஜ், உங்களுக்கு எல்லாமே அடுத்த காணொலியில் நம்ம சிறப்பாக உங்களுக்கு கொடுத்துருவோம். தொடர்ந்து எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சேனல் நண்பர் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எங்களோட பயிற்சி மையத்தோட தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தராக டீட்டெயில் கேட்டு தெரிந்து பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.